விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின் விளக்கினின் முன்னை வேதனை மாறும். விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்காவர்தாமே.
ஓம் நம சிவாய. Rudra Hara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல நீங்க மீன ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா பிறக்கவிருக்க 2024ஆம் வருடத்துல உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான அருமையான மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு. இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சமாளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு வந்தது. பண விரயங்கள் வந்து ரொம்பவே அதிகமா இருந்திருக்கும். செலவுகள் வந்து வரவுக்கு மீறி போயிட்டு தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களை தேடி வந்திருக்கும். நீங்க பேசுறது மூலமாகவே நிறைய வம்புகள் வந்து உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து விட்டுட்டு போயிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து சமாளிச்சுட்டு வந்து இப்போ 2024ஆம் வருடம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, படிப்பை பொறுத்தவரை ரொம்பவே அருமையா இருக்குது. ஆனா யோசனைகளை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கணும். ராசியில ராகு பகவான் இருக்கிறதுனால நிறைய குழப்பங்கள் வந்து உங்களுடைய யோசனையில வரும். காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சிந்தனைகள்ல நிறைய குழப்பங்களை வந்து ஏற்படுத்துவார். மனசு வந்து நிம்மதி இல்லாத மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இது எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும் அப்படின்னா சனிக்கிழமைகள்ல நவகிரகத்துல ராகு கேது பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி மாதிரியான ஒரு நல்ல ராகு கேது ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. இப்படி பண்றது மூலமா உங்களுடைய சிந்தனையிலையும் குழப்பங்கள்லையும் இருந்து நீங்க வெளிவந்துக்க முடியும். இதுவரைக்கும் திருமணம் ஆகாம திருமண வாழ்க்கைக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடம் கட்டாயம் திருமணம் வந்து நடக்கும். எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நல்ல வரன்கள் வந்து அமைஞ்சு நல்ல விதமான வாழ்க்கை அமைறதுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு. படிப்பு சம்பந்தமா, கல்வி சம்பந்தமா ஏதாவது ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா நல்ல விதமா உங்களுக்கு நடந்து முடியும். உங்களுடைய பேச்சுக்கள் வந்து அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுக்கும். உங்களுடைய உடல் நலத்திலையும் சீரான முன்னேற்றங்கள் இருக்கும். எந்தவித பிரச்சனையும் வந்து வராது. பெற்றோர்களுக்கும் உடன் பிறந்தவங்களுக்கும் எல்லாருக்குமே இந்த வருடம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. பொருளாதாரமும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. எதிர்பார்த்த மாதிரியான லாப முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வேலைகள்லையும் தொழில்லையும் நல்ல லாபங்கள் வந்து உங்களுக்கு இருக்கு. எதிர்பாராத திடீர் யோகங்களும் சிலருக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். மீனராசியில பிறந்திருக்கீங்க. பிரயாணங்களை வந்து அதிகமா மேற்கொள்ளக்கூடிய ஒரு கட்டாயம் வந்து இருக்கும். அதிகமான அலைச்சல்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் நன்மையிலேயே வந்து இந்த அலைச்சல்கள் வந்து உங்களுக்கு முடியும். உங்களுடைய பேச்சுக்கள் வந்து அடுத்தவங்களுக்கு இனிமை பயக்கக்கூடியதா இருக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் கத்துக் கொடுப்பீங்க. நீங்களும் நிறைய விஷயங்கள் புதுசா கத்துக்குவீங்க. ஏதோ ஒரு புதுசா ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணணும், ஏதோ ஒரு விஷயம் கத்துக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்குதுன்னா தாராளமா நீங்க இந்த வருஷம் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு செலவை கம்மி பண்ணிக்கோங்க. அது ஒண்ணுதான் பிரச்சனையா இருக்குது. அதே போல பெண்களா இருந்தா ஆண்கள் சம்பந்தமான விஷயங்களையும், ஆண்களா இருந்தா பெண்கள் சம்பந்தமான விஷயங்களையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியம். எந்த விஷயம் பண்ணாலும் 1க்கு 2 தடவை யோசிச்சு பண்ணுங்க. இன்னமுமே உங்களுக்கு தனிப்பட்ட கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமா நீங்க கமெண்ட்ஸ்ல கேளுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கான பதில்களை நான் சொல்றேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம்.